நாம் ஒவ்வொரு முறையும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒவ்வொரு விதமான கோரிக்கைகளை முன்வைப்போம். உடனடியாக பணவரவு ஏற்பட வேண்டும் என்றோ, கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றோ, அல்லது தீராத உடல் உபாதைகளால் இருக்கும் நோய்கள் தீர வேண்டும் என்றோ, இப்படி நமக்கு எந்தெந்த தேவைகள் இருக்கின்றனவோ அந்த தேவைகளுக்கு ஏற்ப பிரார்த்தனைகள் செய்வோம். ஆனால் நாம் 10 பிரார்த்தனைகள் செய்தால் அதில் 2ஓ 3ஓ நடந்திருக்கும், மற்றவை நடந்திருக்காது. இதற்கு காரணம் என்னவென்றால், எந்த விதமான பிரார்த்தனைக்கு, எந்த விதமான கோரிக்கைக்கு எந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்று நமது வேத புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன. அப்படியாக இந்த விநாயக பெருமானின் 10 விதமான நன்மைகளை தரக்கூடிய 10 மந்திரங்களையும் இன்றைய நாள் ஒரே பதிவில் பார்க்க போகிறோம். எந்த எந்த விஷயத்திற்காக எந்த எந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தோல்விக்கு மேல் தோல்விகள் வந்து கொண்டே இருக்கின்றன. வெற்றி பெற வேண்டும் என்றால் விநாயக பெருமானின் அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் கம் கணபதயே நமஹ. நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்திற்காக வெளியே செல்கிறீர்கள் என்றால் அது ஒரு இன்டர்வியூக்கு செல்வதாக இருக்கலாம், அல்லது பத்திரப்பதிவு போன்ற முக்கிய விஷயமாக இருக்கலாம், அல்லது போட்டிகளில் கலந்து கொள்ள செல்வதாகவும் இருக்கலாம். இப்படி நாம் செல்லும் பொழுது உடனடியாக சாதனைகள் பெற இந்த 2 மந்திரங்களையும் சொல்லுங்கள். இவை கணபதியின் பிரசாத மந்திரம் என்று சொல்வார்கள். கம் க்ஷிப்ர பிரசாதனாய நமஹ, கம் க்ஷிப்ர பிரசாதனாய ஸ்வாஹா. உங்களை சுற்றியிருக்கும் மக்கள் அனைவரையுமே உங்கள் வசியத்தால் ஈர்த்து அனைவரையும் நட்பாக மாற்றிக்கொள்ள அர்க்க கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் கம் கணபதே அர்க்க கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. உங்களுக்கு இருக்கும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து பணவரவும் செல்வமும் சேர இந்த கணபதி திரயாட்சர மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் க்ரீம் ஹ்ரீம். உங்கள் வீட்டில் இருப்பவர்களோ உறவினர்களோ நண்பர்களோ தவறான பாதையில் செல்கிறார்கள், அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இந்த குக்ஷி கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஹூம் க்ளௌம் டட ராஜ சர்வஜன கதிமதி முகக்ரோத ஜிஹ்வாம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. நாம் வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை வாங்குவதற்கு ஹரித்ரா கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஹூம் கம் க்ளௌம் ஹரித்ரா கணபதயே வரவரத சர்வஜன ஹிருதயம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. நமக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டு வரும் தடைகளையும் தடங்கல்களையும் நீக்கி சுபகாரியங்கள் நடக்க இந்த ஹேரம்ப கணபதி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கம் நமஹ ஓம் கூம் நமஹ. நம்மில் பலர் தேவையில்லாத பல விஷயங்களுக்காக பயந்து கொண்டே இருப்போம். அப்படி நமக்கு ஏற்படும் பயங்கள் அனைத்துமே நீங்க சக்தி கணபதி மந்திரத்தை சொல்லுங்கள். ஸ்ரீம் கணபதயே நமஹ. ஓம் ஹ்ரீம் கம் ஹ்ரீம் வசமானய ஸ்வாஹா. ஹ்ரீம் கம் ஹ்ரீம் மகாகணபதயே ஸ்வாஹா. திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை பாக்கியம் ஏற்படவில்லை என்று நினைப்பவர்கள் இந்த லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் நமோ லக்ஷ்மி கணேசாய மஹ்யம் புத்திரம் பிரயச்ச ஸ்வாஹா. நமக்கோ நமது குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ கிரக சம்பந்தப்பட்ட பீடைகளும் துன்பங்களும் நீங்கவும் அகால மரணம் ஏற்படாமல் இருக்கவும் இந்த தசபுஜ விநாயகரின் மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் நமோ கணபதயே மகாவீர தசபுஜ மகாகால விநாசன மிருத்யும் ஹணஹண தம தம மத மத காலம் சம்ஹர சம்ஹர சர்வகிரகான் சூர்ணய சூர்ணய நாகான் மோடய மோடய ருத்ரரூப திரிபுவனேஸ்வர சர்வதோமுக ஹூம் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரங்களை எல்லாம் எத்தனை முறை சொல்ல வேண்டும், எந்த நேரத்தில் சொல்ல வேண்டும் என்ற கேள்விகள் இருக்கும். உங்களுக்கான பிரச்சனை எதுவோ அந்த மந்திரத்தை முதலில் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல உச்சக்கட்ட பலன் கிடைக்கும். காலையில் எழுந்திருக்க முடியாதவர்கள் மாலை நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றியும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே போல ஒரு முறையோ 8 முறையோ 18 முறையோ 28 முறையோ முடிந்தால் 108 முறை கூட இந்த மந்திரத்தை பக்தியோடு சொல்லலாம். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய